புதிதாக அமையப்பெற்றிருக்கின்ற மருத்துவக் கல்லூரியை அவர் பார்வையிட்ட போது அந்த கல்லூரிக்கும் விடுதிக்கும் குடிதண்ணீருக்கென்று தனியான பிரத்யேக திட்டங்கள் இல்லை. உதகை நகராட்சியிலிருந்து தான் அந்த தண்ணீர் தர வேண்டியிருக்கிற காரணத்தினால் உதகையில் இருக்கின்ற பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகம் பாதிக்கப்படுவதாக சொன்னார்கள். உடனடியாக நம்முடைய கோரிக்கையை ஏற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் தனியாக மருத்துவக் கல்லூரிக்கும் மருத்துவமனை கல்லூரி விடுதிக்கும் தனியாக குடிநீர் திட்டத்தை அறிவித்து அரசாணை பிறப்பித்திருக்கிறார் முதலமைச்சர். மாவட்ட மக்களின் சார்பிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுக்காக தான் அந்த கேபிள் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக இருபது கோடி ரூபாய் ஏற்கனவே ஒன்று அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க. அதை நிறைவேற்றுவதில் மத்திய அரசாங்கத்தினுடைய ட்ரென்ச் கொஞ்சம் அந்த ஒரு பகுதி மத்திய அரசாங்கத்துடைய வனத்துறைக்கு கீழே வரதுனால அந்த அனுமதி வாங்குறதா தாமதம் இருந்தது. போன தடவை முதலமைச்சர் வந்தப்ப அதை சொன்னோம். சொன்ன உடனே முதலமைச்சர் உரிய அறிவுரைகள் வழங்கி மாவட்ட வன அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசி அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் பர்மிஷன் எவ்வளோ வேணுமோ அதை சுருக்கி அதை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. டெல்லியில் நான் பரிசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். விரைவில் அந்த வந்துருச்சுனாக்கா அந்த அந்த பிரச்சனை இருக்காது. அதுக்கு பிறகு கம்பங்கள் கீழே விழுவுறதோ துண்டு கம்பி கீழே விழுவுறதோ இருக்காது. அது வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய வனத்துறை இப்போ அனுமதிக்காக காத்திருக்கிறோம். இப்போதான் ஒரு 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 வடிவத்துக்கு வந்திருக்கு. அந்த வடிவத்தை எடுத்து கொண்டு போய் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வாங்கிடுவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்தாலும் அது எல்லாம் சரியாயிடும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.